ஆசியாவிலே மிகப்பெரிய ஊழல் பண்ணது நீதானையா? 1,76,000 கோடி ஊழலுங்கிறது நீங்கள் தானே. இந்த தெய்வங்கிறது மக்கள், மக்கள் ஓட்டு போட்டால் தானே நீயே வரும். மக்கள் தான் உங்களை ஊழல்வாதிங்கிறாங்களே. அந்த மக்கள் தெய்வம். நான் அதான் சேலத்தில் சொன்னேன், இந்த கம்சன் அரக்கன் கம்சனை கிருஷ்ணனாகிய மக்களாகிய நீங்கள் அழிக்கணுங்கிற அதான் நடக்க போகுது. இவர் மாவலிமன் சொல்லிவிட்டு உடனே என்னுடைய இது அது இதுன்னு பொய்யோட உச்சத்தில் இருக்கார் கலைஞர். அதனால் மாவலிமை அரசனுக்கும் எதற்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. யாருக்கும் கதை தெரியலைங்க ஏமாத்துறார். இவர் எப்பயுமே சொல்லுவார், தமிழினம், தமிழர்களுக்காக, தமிழுக்காக அப்படி இப்படி மாதிரி இனத்தை அழிச்சு. நான் கேட்குறேன், தமிழர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஒத்துக்கிறேன். இந்த தமிழர் தமிழன் நீங்கள் தமிழரோட என்றைக்கா கூட்டணி வச்சுருக்கீங்களா? உங்களை யார் வடக்கு போய் கூட்டணி வைக்க சொன்னால் சொல்லுங்க பார்ப்போம். எந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் கட்சியின் தலைவராக இருக்கப்பட்டவர் போராடி காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தினார். இவர் ஆட்சிக்கு வந்து அவரோட கூட்டணி வைக்கிறார். 80ல் இவருடைய ஊழல், பூச்சிக்கொல்லி ஊழல், கோதுமை ஊழல் தப்பிக்கணுங்கிறதுக்காக முதல்ல கூட்டணி வைக்கிறார். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி வைக்கிறார். இவர் தான் இந்திரா காந்தியை அடித்தார். அடித்து பிடிச்சி சொல்லிட்டார், ரத்தமாக சகப்பு கலர் ரத்தம் வருது, அது பெண்களுக்கு வர வியாதி தானே எப்பயும் பழங்குற சொன்னவர் தான் இந்த சாபக்கேடான கலைஞர் அவர்கள் இன்றைக்கி இவ்வளவும் பேசுகிறார். அதனால் மாமல்லி மன்னன் இவர் சொல்ல, இவர் செய்கிறதெல்லாம் ஃப்ராடு. இவ்வளோ வேலையும் பண்ணிவிட்டு தன்னை மாவலி மன்னனுக்காக நானும் அவரும் ஒன்றுன்னு சொல்கிறாரு. அது மாபெரும் தவறு, தவறு, தவறு. சங்ககால இலக்கியத்தில் தமிழரின் வரலாறு என்றால் வீரமும் மானமும் தான் முக்கியம். இவரை பொறுத்த மட்டும் இப்போ மானம் என்றால் இவருக்கு மானம் கிடையாது. ஏனென்றால் மணிதான் இவருக்கு முக்கியம். அதனால் தமிழரின் சங்கத்தை இவர் இப்படி தான், தமிழரின் சங்ககால இலக்கியத்தை இவர் இப்படி தான் மாற்றுவார். இவருக்கு மானம் முக்கியம் இல்லை, மணிதான் முக்கியம். அதே மாதிரி வீரம் அப்படின்னு இவர் பேசுவார், தமிழர் தமிழர் தமிழன்னு சொல்லிட்டு வடக்கத்திக்காரர்கிட்ட சோரம் போயிட்டார் தான் இவர். இவர் குடும்பம் மட்டும் தப்பிக்கணுங்கிறக்காத்தான் சோரம். இவர் தமிழர்களை பற்றி பேசுகிற அவ்வளவும் பொய் பொய் பொய்யுங்கிறதான் இதை சொல்லுகிறேன். நூலகம் நூலகம் நான் கட்டிட்டேன், உலகத்திலே ஆசியாவிலே மிகப்பெரிய, ஆசியாவிலே மிகப்பெரிய ஊழல் பண்ணது நீதானையா? 1,76,000 கோடி ஊழலுங்கிறது நீங்கள் தானே. அப்புறம் அதை பேசுவாங்களா, நூலகம் கட்டினதை பேசுவாங்களா? நன்றாக சிந்தித்து பார்க்கணும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், என்னுடைய மக்களே, கலைஞரின் வீடா தமிழ் நாடாங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிக்க.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாரோட கூட்டணி அமைக்க போறீங்கன்னு பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதற்கான விடை இன்றைக்கு அறிவிச்சாச்சு. தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றையிலிருந்து நம்ம கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம். இந்த கூட்டணி நான் எப்பவும் சொல்றது போல எங்க கழக மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் விருப்பம் இந்த முறை திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதுதான். அந்த வகையில எங்க கழகத்தை சேர்ந்தவர்கள் விரும்பிய இந்த கூட்டணியை கேப்டன் இல்லாத இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கிறது. கேப்டன் 2016 இந்த கூட்டணி அமைய வேண்டியது. கலைஞர் ஐயா வந்து பழம் நழுவி பால்ல விழப்போகுதுன்னு சொன்னாரு. ஆனா 10 வருஷம் கழிஞ்சு தாமதமாக இன்றைக்கு இந்த கூட்டணி உறுதியாகி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் கிடையாது, எத்தனை நம்பர், எந்த தொகுதி, யார் வேட்பாளர்கள் என்பதெல்லாம் இதற்கு பிறகு குழு அமைத்து அந்த குழு வந்து இரண்டு கட்சியின் சார்பாக தேமுதிக திமுக இரண்டு கட்சிகளும் இணைந்து பேசி அதை முடிவு செய்து முதலமைச்சர் அண்ணன் stalin அவர்கள் அதை அறிவிப்பார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே கூட்டணி வந்து திமுகவுடன் நாங்கள் வந்து இன்றையிலிருந்து கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம் என்ற செய்தியை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து திமுகவுடன் தேமுதிக முதல் முறையாக நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறோம். இது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சரி, இரண்டு கழகத்தை சேர்ந்தவர்களும் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைவரும் மிக சந்தோஷத்தோடு இந்த கூட்டணியை வரவேற்றிருக்காங்க. அதனால இந்த கூட்டணி 200+ பெற்று வெற்றி பெற்று அமோக வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன்.
மேடம், நேற்று தான் மாநிலங்களவை தேர்தலுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. இன்னைக்கு நீங்க கூட்டணி அமைச்சிருக்கீங்க. ராஜ்யசபா கொடுக்கன்னு திமுக ஒத்துக்கிட்டாங்களா எப்படி மேம்?
அதுதான் இல்ல, எல்லாமே வந்து திமுகவின் தலைமையில் அண்ணன் stalin அவர்கள் அதை அறிவிப்பார். உரிய நேரத்தில் எல்லாமே அவர் அறிவிப்பாங்க. இன்னைக்கு வந்து நாங்க கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம். இப்ப நான் சொன்ன மாதிரி குழு அமைத்து அந்த குழுவின் மூலம் எத்தனை நம்பர், எந்த தொகுதிகள் எல்லாம் பேசி தலைமையில் இருக்கும் அண்ணன் stalin அவர்கள் அதை அறிவிப்பார்.
மேடம், போன தேர்தலில் மேடம் மேடம்
மேடம், அதிமுக கூட்டணிக்கு சென்றதாக கூட தகவல் வெளியாகிட்டு இருந்தது. அப்படியா இருக்கும்போது திமுக கூட்டணிக்கு வந்து ஒரு அடிப்படை என்ன?
சென்றதாக நீங்க வந்து பத்திரிகையாளர்களும் யூடியூபர்ஸர் தான் இதை தவறான ஒரு செய்தியை நீங்க தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருந்தீங்க. பல முறை நான் அதற்கு விளக்கம் கொடுத்து கூட யூடியூபர்ஸும் சேனல்ஸும் தான் டிஆர்பிக்காக நீங்க தொடர்ந்து அதை வந்து தவறான ஒரு செய்திகளை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆனா இன்றைக்கு இந்த கூட்டணி இறுதி செய்யப்பட்டிருக்கிறது, உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இனிமேல் உங்க டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிரும் நான் நம்புறேன்.
மேடம், இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடுறீங்களா?
அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிருக்காங்க மேடம்.
மேடம், இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடுறீங்களா?
இப்ப தொடர்ந்து மத்திய அரசு
சட்டமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிடுறீங்களா?
சட்டமன்ற தேர்தலில்
வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்கல. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த கூட்டணி எப்படியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓகே.
பாஜக பத்தி சொல்லிட்டீங்க.
இல்ல, அதை பத்திலாம் நான் டெய்லி பேசிக்கிட்டு இருக்கேன் பிரஸ் மீட்ல. இன்னைக்கு எங்க கூட்டணி உறுதியா இருக்கு, இதை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க.
மேடம், இது
மத்த கேள்விகளுக்கெல்லாம் நான்
அதிமுக
மேடம் 21
பிறகு உங்களிடம் பதில் சொல்கிறேன்.
அங்கீகாரம் பெறும் தேர்தல்.
வருஷ பயணத்துல மேம்
நன்றி,
மேடம், இந்த
தேமுதிக.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
21.
சட்டமன்ற தேர்தல்ல நீங்க போட்டிடுறீங்களா?
இது வரைக்கும் bjpயும் திமுக வந்து எலியும் புலியுமா இருந்தாங்க. இப்ப நட்புணர்வோட போறாங்க. அதனால இது நாங்க சொல்ற கருத்து இல்லை, இது மக்கள் சொல்றாங்க. மேபி திமுகவுடைய பி டீம் தான் bjpயா அப்படின்ற ஒரு கருத்து மக்கள் கிட்ட இருக்கு. இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது அவங்க ரெண்டு பேருக்கும். சிங்கார சென்னையெல்லாம் டைலாக் பேசினவங்க தான் திமுக காரங்க. ஏன் அது மாதிரி கொண்டு வர முடியல? இன்னைக்கு சிங்கப்பூர் மாதிரி இருக்கா நம்ம சென்னை? சொல்லுங்க, பத்திரிகையாளர்களாகி நீங்க சொல்லுங்க, ஒரு சிங்கார சென்னையா இருக்கா நம்ம சென்னை? இல்லையே. வெறும் வாய் வார்த்தைகள், வாயிலே வடை சுடுவாங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்க தான் அதை அதிகதி சொல்லுவாங்க. இன்னைக்கு உண்மையிலே வாயில வடை சுடுற கட்சியா திமுக தான் இருக்கு.
திமுக அனைத்து அமைச்சர்களுமே ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு நிலை, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலை என்ற நிலைப்பாடு, இரட்டை நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. தமிழக மக்களின் சார்பாக இதை வன்மையாக இந்த நேரத்தில் நம்ம கண்டிக்கிறோம். ஏன்னா பொன்முடி அவர்கள் சொல்றாரு, பஸ்ல ஓசியில தானே போறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து இன்னைக்கு ஏளனப்படுத்துகிறார். துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்றாரு, 1000 ரூபாய் திட்டத்துக்கு இப்பதான் சில்லறை மாத்திக்கிட்டு இருக்கோம், 1000 ரூபாய்க்கு சில்லறை மாத்தின்னு இருக்கிறோம்னு அவர் சொல்றாரு. ராசா அவர்கள் பார்த்தா இந்து மதத்தை வந்து கொச்சைப்படுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி KKSSR பாத்தீங்கன்னா பயனாளிகள் உதவி பெற போறவங்கள தலையில அடிக்கிறாரு. இன்னைக்கு நேரு போன்ற மந்திரிகள் மேயரை மிரட்டுகின்ற நிலைமை எல்லா இடத்துலயும் நம்ம ஊடகங்கள் மூலமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
100 ரூபாய் காயின் வெளியிடுவதிலும் மகனை துணை முதல்வர் ஆக்கலாமா என்பதிலும் இன்னைக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்க முதல்வர் மக்கள் மீது கவனம் செலுத்தணும். மக்கள் மீது கவனம் செலுத்தி உண்மையில் மக்களுக்கு எது தேவை என்பதை குறிப்பறிந்து நிச்சயம் செய்யணும்.
அமைச்சர் துரைமுருகன் சட்டசபையில பேசினதான் சொல்றாங்க, அவரே சொல்றாரு. கொஞ்சம் கூட ஒரு சீனியர் மினிஸ்டர் இன்னைக்கு என்ன சொல்றாரு, சரக்குல கிக்கு இல்லைன்னு ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சட்டசபையில கொடுக்கிறாரு. இது எந்த அளவு ஒரு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் தலைகுனிவு.
இன்னைக்கு வந்து நிறைய ஸ்கூல்ஸ் நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை, மரத்தடியில நடத்திக்கிட்டு இருக்காங்க. கட்டிடங்கள் பாதுகாப்பு இல்லாத கட்டிடங்கள் பள்ளிக்கூடங்கள்ல. இதையெல்லாம் சரி செய்யுங்கன்னா யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நல்ல காலேஜஸ்க்கு வேண்டிய ஃபெசிலிட்டிஸ் கொடுங்கன்னா கேட்க மாட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்டல்ஸ்ல வேண்டிய ஃபெசிலிட்டிஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனா டாஸ்மாக் கடை மட்டும் ஒரு தெருவுக்கு 10 கடைகளை திறந்துகிட்டு இருக்காங்க. இது இல்லாம கள்ளச்சாராயம் ஒரு பக்கம், இது இல்லாம எலைட் பார்ஸ் ஒரு பக்கம், இது இல்லாம தானியங்கி மெஷின்ஸ் ஒரு பக்கம் என்று மதுவுக்கு அடிமையாகும் தமிழ்நாடாக தான் இதை மாறிக்கிட்டு இருக்கே ஒழிய மக்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய நாடா மாறல.
தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றையிலிருந்து நம்ம வந்து கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம். இந்த கூட்டணி வந்து நான் எப்பவும் சொல்றது போல எங்க கழக மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் விருப்பம் இந்த முறை திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதுதான். அந்த வகையில எங்க கழகத்தை சேர்ந்தவர்கள் விரும்பிய இந்த கூட்டணியை கேப்டன் இல்லாத இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கிறது. கேப்டன் வந்து
2016 இந்த கூட்டணி அமைய வேண்டியது. கலைஞர் ஐயா வந்து பழம் நழுவி பால்ல விழப்போகுதுன்னு சொன்னாரு. ஆனா 10 வருஷம் கழிஞ்சு தாமதமாக இன்றைக்கு இந்த கூட்டணி உறுதியாகி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.